ஹலோ மக்களே, அனைவருக்கும் வணக்கம். Welcome back to my channel. இன்றைக்கி என்னோடய சேனலில் நீங்கள் ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோ தாங்க பார்க்க போகிறீங்க. நிறைய பேருக்கு இந்த விஷயங்கள் தெரிஞ்சிருக்கும். இருந்தாலும் என்கிட்ட கேட்டால் ஒரு சிலருக்காகவே இந்த வீடியோ உங்களுக்காக அப்லோட் பண்ணியிருக்கேன். ஆனால் கேட்டு ரொம்ப நாள் ஆச்சு தான். ஏன்னா என் பையன் இப்போ தான் எனக்கு கோஆப்ரேட் பண்ணான். ஒரு வழியாக பையன் சிக்கவும் அவனை பிடிச்சி மசாஜ் பண்ணி வீடியோவும் எடுத்தாச்சுங்க. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் வந்து உங்களுக்கு வீடியோவில் அப்லோட் பண்ணியிருக்கேன். இது வந்து எங்கள் வீட்டில் இருக்கிற பக்கத்தில் ஒரு பாட்டி என்னோடய ஃபஸ்ட்டு பையனுக்கு பண்ண ஒரு சில ஸ்டெப்ஸுங்க. ஆனால் அந்த பாட்டி இதை விடையுமே அழகாக பண்ணுவாங்க. என்னோட புரிதலுக்கும் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் எப்படி இருந்ததோ அதை தான் என்னுடைய ரெண்டாவது பையனுக்கு நானே மசாஜ் பண்ணிகிட்ருக்கேன். ஃபஸ்ட்டு த்ரீ மந்த் அம்மா பண்ணாங்க. அதுக்கப்புறம் இப்போ நான் தாங்க பண்ணுறேன். இப்போ ஆக்சுவலாக ஸ்டார்ட் பண்ணுறதுன்னு பார்த்தீங்கன்னா நான் ஆஃப்டர் டெலிவரி நம்ம ஆனதுலேருந்தே ஸ்டார்ட் பண்ணலாம். இப்போ எக்ஸாம்பிளுக்கு நான் வந்து ஹாஸ்பிட்டல்லேருந்து வந்த உடனே செகண்ட் டேலேருந்தே ஸ்டார்ட் பண்ணிட்டேன். டெலிவரி ஆகி ஒரு டென் டேஸில் ஓகேங்களா, அதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணேன். மசாஜுக்கு யூஸ் பண்ணுற ஆயில் பார்த்திங்கன்னா நான் கடுகு எண்ணெய் தாங்க, மஸ்டர்ட் ஆயில் யூஸ் பண்ணுறேன். நீங்கள் உங்கள்கிட்ட மசாஜ் ஆயிலு, லோஷனு எது இருந்தாலும் சரி, நார்மல் கோகோனட் ஆயில் இருந்தாலும் சரி, நான் அதை வந்து எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு வேணுங்கிற அளவுக்கு கையில் வந்து அப்ளை பண்ணிவிட்டு மசாஜ் பண்ண ஆரம்பிக்கலாம். எது வரைக்கும் பண்ணலான்னு பார்த்திங்கன்னா அப் டு அவங்க வந்து பெரிய பசங்க ஆகுற வரைக்குமே பண்ணலாம், ஒன்றுமே ப்ராப்ளம் இல்லை. இது நம்ம அப்ளை பண்ணி நம்ம மசாஜ் பண்ண பண்ண குழந்தைங்களோட மசில்ஸ் வந்து நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். அதுக்காக தான் நம்ம மசாஜே பண்ணுறது. ஸோ நம்ம வந்து அதை கண்டினியூ பண்ணிகிட்டே இருக்கலாம், ஸ்டாப் பண்ணணும்னு எந்த அவசியம் இல்லை. பட் ஒரு சிக்ஸ் மந்த்தாவது டெய்லி வந்து நம்ம ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு ஹேர் வாஷோ இல்லை நார்மல் பாத் எடுக்க வச்சோம் அப்படின்னா குழந்தைங்களோட மசில் ஸ்ட்ரென்த் வந்து கொஞ்சம் நல்லாவே இருக்கும். நான் யூஸ் பண்ணுற இந்த கடுகு எண்ணெயால் ஏதாவது கோல்டு இல்லை வேறு ஏதாவது அஃபெக்ட் ஆகுமான்னு பார்த்தீங்கன்னா அந்த மாதிரிலாம் எதுவும் இல்லை. இப்போ ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரியான ஸ்கின் டைப் இருக்கும். இருந்தால் கூட என்னோடய ஃபஸ்ட்டு பையனுக்கு யூஸ் பண்ண அதே மாதிரி தான் இப்போ ரெண்டாவது பையனுக்கு யூஸ் பண்ணுறேன். இவனுக்கும் எந்த ப்ராப்ளமும் இல்லை, அவருக்கும் எந்த ப்ராப்ளமும் இல்லை. கோல்டு அந்த மாதிரி எதுவுமே பிடிக்காது. இப்போ நான் ஆஸ் யூஷுவல் வீடியோவில் காட்டின மாதிரி தாங்க ஃபஸ்ட்டு வந்து ஃபேஸில் ஸ்டார்ட் பண்ணுவோம். பட் ஃபேஸுக்கு வந்து இந்த கடுகு எண்ணெயை வந்து நாங்கள் யூஸ் பண்ணிக்க மாட்டோம். நார்மல் லோஷன் இல்லைன்னா கோகோனட் ஆயில் கூட சம்டைம்ஸ் யூஸ் பண்ணிப்போம். ஃபேஸில் எல்லாம் பண்ணி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் செஸ்ட்டில் நல்லா ப்ராடாக இருக்கிற மாதிரி பண்ணுறதுக்காக அந்த மாதிரி பண்ணுறதுங்க. ஸ்டார்டிங்கில் பார்த்துருப்பீங்க. அதுக்கு அடுத்தது வந்து நல்லா கை காலெல்லாம் நல்லா இழுத்து விடணும். காலெல்லாம் வந்து குழந்தைங்க உள்ளே வந்து குத்த வச்சு உட்காந்துருக்கிற மாதிரி இருப்பாங்க இல்லையா, மடக்கி வச்சு. அதனால் காலெல்லாம் நல்லா இழுத்து நீவி விட்டுருக்கணும். நம்ம அப்டாமனில் மசில்ஸ் மசாஜ் பண்ணுறது அப்போது அவங்களுக்கு ஏதாவது கேஸ் ஃபார்மேஷன் ஆகியிருந்தால் கூட அது வந்து ரிலீவ் ஆகிட்டு கான்ஸ்டிபேஷன் எல்லாம் ரிலீவ் ஆகி கொஞ்சம் ரெகுலராக மோஷன் பாஸ் பண்ணுவாங்க. செஸ்டெல்லாம் நல்லா ஃப்ளாட்டாக இருக்கிறதுக்கு பாய்ஸ்க்கு வந்து அந்த மில்கெல்லாம் செக்ரீட் ஆகிருக்கும். அதை வந்து ஸ்டார்டிங்கில் மசாஜ் பண்ண ஆக்சுவலாக டெலிவரி ஆகிட்டு ஒரு ஒன் வீக்கில் பண்ணுறப்பவே நம்ம அதை வந்து நல்லா புழிஞ்சி எடுத்துடணும். இல்லைன்னா ஒரு சில பாட்டிங்க வந்து நல்லா கசக்கி விடுவாங்க, அந்த மாதிரியெல்லாம் விட்டுறணும். கை காலுங்களை நம்ம எந்த அளவுக்கு இழுத்து நீவி விடுறோமோ அதே மாதிரி தாங்க தலையுமே நல்லா உருட்டி எடுத்துக்கணும். இல்லை அப்படின்னா ஒரு சிலரோட தலைங்க ஏடா கூடமாக இருக்கும். அப்படி இருக்காமல் நம்ம வந்து ஆயில் அப்ளை பண்ணுறப்போ தலையை வந்து நல்லா ரவுண்ட் பண்ணுற மாதிரி பண்ணிக்கணும். அது தனியாக ஒரு வீடியோவில் உங்களோட ஷேர் பண்ணுறேன். வீடியோவில் பார்க்குறப்போ கொஞ்சம் ஃபோர்ஸாக தெரிகிற மாதிரி இருக்கும். ஆனால் குழந்தைங்க வந்து ரொம்ப சாஃப்டான ஸ்கின் இருக்கும் இல்லையா, அதனால் அந்த மசில்ஸ்க்கு ஏற்ற மாதிரி நம்மளோட ஃபோர்ஸையும் கொஞ்சம் கம்மியாக தாங்க கொடுக்கணும். ஓவராலாக ஃபோர்ஸாலாம் பண்ணக்கூடாது. கை காலுங்களை இந்த மாதிரி பேக் சைடு, ஆனால் ஸ்டார்டிங்கில் போடுறப்ப நம்ம காலில் போட்டு தான் பண்ணணும். என்னோடய பேபிக்கு இப்போ த்ரீ மந்த் ஆனங்காட்டிலும் நான் இப்போ வந்து கீழே போட்டு உங்களுக்கு பண்ணி காட்டியிருக்கேன். இந்த மாதிரி அட்லீஸ்ட் நம்ம ஹேர் வாஷ் ஒரு வீக்லி டூ டைம்ஸ் பண்ணோம் அப்படின்னா அந்த மாதிரி டேர நேரத்தில் கூட இந்த ஆயில் அப்ளை பண்ணி மசாஜ் பண்ணிவிட்டு குழந்தைங்கள தூ குளிக்க வச்சோன்னா நல்லா தூங்குவாங்க, மசில் ஸ்ட்ரென்த்தும் கிடைக்கும். ஃபைனலாக நல்லா கை காலுங்களை எக்ஸசைஸ் பண்ணுற மாதிரி மேலே கீழே இழுத்து விட்டுறலாம். அந்த பாட்டியெல்லாம் என் பையனை தலைகீழ தொங்க விடுவாங்க. நெஞ்சு பகுதியில் பண்ணுறப்ப ரைட்டு லெஃப்ட்டுன்னு மசாஜ் பண்ணணும். இதே அப்டாமனில் பேக் சைடு பண்ணுறப்போ லோ அப் அப்படின்னு நம்மளோட தம் ஃபிங்கரோ இல்லை ஓல் அஞ்சு விரலுங்களை வச்சுமே பண்ணலாம். லாஸ்ட்டாக இந்த மாதிரி காலுங்களையும் ஆட்டி விட்டுட்டு ஒரு ஃபைவ் டு டென் மினிட்ஸ் வந்து குழந்தைங்க குழந்தைங்கள நல்லா ஆட விட்டுறணும். அதாவது அவங்க அந்த மசாஜ் பண்ண அந்த அலுப்புலேயே வந்து நல்லா கை காலெல்லாம் உதறுவாங்க. அந்த மாதிரி உதறப்போ அதோட ஃபுல் எஃபெக்ட்டுமே கிடைக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோதாங்க. என்னோடய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது, யூஸ்ஃபுல்லாக இருந்தது அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணுங்கள். உங்களுக்கு ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு வேணுங்கிறவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.